அனைவருக்கும் வணக்கம். இது அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். வசியம் எதை பற்றி பார்க்க போகிறோம்? எல்லாத்துக்கும் தொழில் வசியம், குடும்ப வசியம், கணவன் மனைவி வசியம், குலதெய்வ வசியம், இஷ்ட தெய்வ வசியம், பொருளாதார முன்னேற்றம், இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். இந்த தாயத்து எதில் செய்யணும்? காக்கையினுடைய கூட்டில் செய்யணும். செம்புகன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட கூடில் செய்யணும். அது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உயரமான மரத்தில் தான் கூடு கட்டும். சவுக்க மரம், புளிய மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி இடங்களில் கூடு இருக்கும். அந்த கூட்டை என்ன பண்ணணும்? வெள்ளிக்கிழமை கீழே இறக்கணும். வெள்ளிக்கிழமை கீழே இறக்கி அந்த கூட்டை கொண்டுட்டு போய் கம்ப்ளீட்டாக எரிங்க. எரிச்சிங்கன்னா அதில் ஒரு வேறு மட்டும் எரியாது. அது சஞ்சீவினி வேருன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த வேரை என்ன பண்ணணும்? அதுக்கு பிறகு எடுத்துகிட்டு வந்து பசும்பாலில் கழுவி, கோமியத்தில் கழுவி, இளநீயில் கழுவி, அதுக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் தடவி ஒரு 11 நாள் வாழலையில் வச்சு சில மந்திர உச்சாடனங்கள் பண்ணி சில பூஜை முறைகள் செய்து, அதுக்கு பிறகு அத்தரு புனுகு ஜவ்வாது அரகஜ குங்குமம் கோரோசனை இந்த பொருள்களை எல்லாம் ஒன்றா திரட்டி மை மாதிரி ரெடி பண்ணி இந்த வேரில் தடவி தங்கத்தாயத்தில் உள்ளே வச்சு அடைச்சி வலது கையில் கட்டியாச்சுன்னா ரேஸ், சீட்டாட்டம், சூதாட்டம், வெளிநாடு லாட்டரி, குடுக்கல் வாங்கல், இன்னும் வேறு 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 விஷயங்களுக்கு இது பயனளிக்கும். நீங்கள் எந்த காரியம் தொட்டாலும் அதில் தோல்விங்கிறதே இல்லை. சொல்கிற புரியுதா உங்களுக்கு? தோல்விங்கிறதே இல்லை. அப்படி ஒரு அற்புதமான பவர் வாய்ந்த தாயத்து. இது தங்கத்தாயத்தில் அடைச்சி போடுறது தான் நல்லது. சில பேர் வெளியில் போடலாமா பித்தாளையில் போடலாமான்னு கேட்பாங்க. இல்லை, அதுவே தங்கத்துக்கு வைரத்துக்கெல்லாம் தாண்டின ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு வேறு அது. தங்கத்தை விட வைரத்தை விட அதை விட எல்லாம் இன்னும் என்னென்ன பொருள் இருக்கோ அத்தனைக்கும் மேலே விலை மதிக்க முடியாத ஒரு அற்புதமான பொருள். அந்த பொருள் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அப்பேற்பட்ட பொருளை நீங்கள் வெள்ளியிலேயோ பித்தாளையிலேயோ அடைக்க தேவையில்லை. தங்கத்தில் அடைச்சிங்கன்னா மிகப்பெரிய பயனளிக்கும், சக்தியை உருகறிட்டு. ஆனால் இந்த தாயத்து கையில் இருக்கும் பொழுது முக்கியமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. மெயினாக தண்ணி அடிக்கக்கூடாது. தாம்பத்திய வாழ்க்கை, தீட்டு வீட்டுக்கு போகிறது, ஆஸ்பத்திரிக்கு போகிறது, இறந்த வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறது? அந்த நேரங்களில் கலட்டி சாமிக்கு முன்னாடி வச்சிடணும். சாமி ரூமில் வச்சுட்டு தான் இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகணும். போயிட்டு வந்து திரும்ப குளிச்சுட்டு சுத்தபத்தமானத்துக்கு பிறகு எடுத்து வலது கையில் கட்டிக்கலாம். சரியா? நீங்கள் அந்த இப்படி ஒரு இப்படி அந்த தாய்த்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், யார்ட்டையாவது இப்படி நீட்டி அந்த கையை அந்த விரலை நீட்டி பேசுனீங்கன்னா அந்த எதிராளி அப்படி கம்முன்னு அடங்கும்.
எதிர்த்து பேச வாய்ப்பே இல்லை. லட்சக்கணக்கான பேர் நிற்கிற இடத்துல நீங்கள் தன்னிச்சையாக தனியாக தெரிவிங்க. உங்களுடைய வார்த்தைக்கு உங்களை நீங்கள் இருக்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு தெய்வ கடாட்சம் இருக்கும். உங்கள் முகத்தில் ஒரு கலை தெரியும். சரியா? இதெல்லாம் எங்கே சாமி ரெடி பண்ணுறது உங்கள்கிட்ட இருக்கா? இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கிக்கலாம்? லேட்டாக நீங்கள் என்கிட்ட பேசி ஃபோட்டோ இதெல்லாம் அனுப்பி பிரசன்னம் பார்த்து அட்வான்ஸ் போட்டு நான் தேட்டம் தேடி அந்த கூடை கொண்டு வந்து எரிச்சு எல்லாம் பண்ணி உங்களுக்கு அனுப்புறதுக்கு குறைஞ்சது 20-30 நாள் ஆயிடும். உடனே கிடைக்காது. சரிங்களா? ஆனால் நீங்கள் வாங்கிக்கலாம். தயார் செய்து தான் கொடுக்கணும். இப்போக்கி கைவசம் 1-2 தான் இருக்குது. தேவைங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.